அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகள். மக்கா நகரின் மாமன்னராய் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தவரே, ஆமினா பெற்ற அற்புதமாய் முகமது என்று திகழ்பவரே, ஆமினா பெற்ற அற்புதமாய் முகமது என்று திகழ்பவரே, கண்மணியாம் எங்கள் ரசூல் நாயகமே, காசு பணம் சேர்க்கவில்லை மேதினி வாழ்வினிலே, கிழிந்த ஓலை விரிப்புத்தான் தங்கள் படுக்கை. மேதினி வாழ்வினிலே கிழிந்த ஓலை விரிப்புத்தான் தங்கள் படுக்கை. கீறல் நிறை மண்குடிலே தங்கள் மாளிகை இவ்வாறான குவளையம் போற்றிடும் தங்கள் எளிமை வாழ்க்கை, போற்றிடும் தங்கள் எளிமை வாழ்க்கை. மன்னகம் போற்றும் தூதரே, கண்ணியம் நிறைந்த உம்முகத்தை புண்ணியம் பெற்றிருந்தால் பார்ப்பேனோ, உங்கள் கரத்தை பிடித்தே சுவர்க்கத்தில் நுழையும் வரத்தை பெறுவேனோ. கண்ணியம் நிறைந்த உம்முகத்தை புண்ணியம் பெற்றிருந்தால் பார்ப்பேனோ, உங்கள் கரத்தை பிடித்தே சுவர்க்கத்தில் நுழையும் வரத்தை பெறுவேனோ. பகை கொண்டு சொல்லானா துன்பங்கள் பல தந்திட்ட பாவிகளையும் மன்னித்தருளிய கருணை கடலே, மன்னித்தருளிய கருணை கடலே. பூமியோருக்கு வழிகாட்டும் விண்மீனாக தோன்றியவரே, பொறுமையுடன் எளிமையாய் வாழ்ந்திட்ட பெருமானே, பொறுமையுடன் எளிமையாய் வாழ்ந்திட்ட பெருமானே, தாங்கள் காட்டிய நேர்வழியை மறந்தோமே அண்ணலே, தாங்கள் காட்டிய நேர்வழியை மறந்தோமே அண்ணலே. கூறி சென்றீர்கள் குர்ஆனும் தங்கள் வழிமுறையும், இனிதாய் எமது கெட்ட உள்ளங்களில் அவை நிறைந்திடவில்லை. முழுதாய் அதனாலே கேள்விகள் பல எழுப்புகிறோம், முழுதாய் அதனாலே கேள்விகள் பல எழுப்புகிறோம். போதுமே நபி போதகம் மறந்த நமது போதனை புலம்பல்கள். ஒரு நாள் உலகம் முடிவு பெறும், உண்மைகள் அன்று விடிவு தரும். ஒரு நாள் உலகம் முடிவு பெறும், உண்மைகள் அன்று விடிவு தரும். இறையில்லா மறையும் கரையில்லா கனிநமை கனிநபியும் இனிதே மக்களித்த துணையில்லா தூயோனே, இனிதே மக்களித்த துணையில்லா தூயோனே. பாசத்திற்கும் பிரியத்திற்கும் உரித்தான பண்பாளரே, பௌர்ணமி நிலவையும் மிஞ்சும் மொழி கொண்டவரே, குவளையம் போற்றிடும் புகழுடன் திகழ்ந்தவரே, குவளையம் போற்றிடும் புகழுடன் திகழ்ந்தவரே. புண்ணிய வேந்தராம் புகழ் நிறை அகமதாம், மண்ணிலே வந்துதித்த மாந்தருக்கெல்லாம் மன்னராம், கண்மணிய மதருமை நாயக பொன்மணியின் கண்ணியம் போற்றிடுவோம் வாருங்கள் தோழர்களே. கண்மணிய மதருமை நாயக பொன்மணியின் கண்ணியம் போற்றிடுவோம் வாருங்கள் தோழர்களே. வசலாம்.
தேடல் MEDIA நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு கேள்வி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக பதினாறாவது நாளாகவும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய பதினாறாவது நாளுக்கான பதினாறாவது வினாவினை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான வினா இதுதான். ஹிஜ்ரத்தின் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிரீன்களுக்கும் அன்சாரீன்களுக்கும் இடையில் ஏற்படுத்திய சகோதரத்துவ அமைப்பில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரராக விளங்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ காரிஜா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் பி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் சி சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு சரியான விடையினை ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றுடன் சரியாக நாளை மாலை ஐந்து முப்பது மணிக்கு முன்னராக அனுப்பி வைக்க வேண்டும்.